அருள்மொழி சாதிவாரி அந்தந்த மாநிலங்களே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவின்படி 4 மாதங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட நிலையில் தமிழக அரசு மட்டும் தயங்குவது ஏன் என்று சீர்காழியில் நடைபெற்ற வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தலைவர் பு.தா. அருள்மொழி கேள்வி எழுப்பினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர்கள் பெருவிழா தொடர்பாக வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் கோசுமணி வரவேற்புரை ஆற்றினார். வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல் முன்னிலை வகுக்க சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க மாநில தலைவர் பு.தா. அருள்மொழி, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் தருமபுரி சண்முகம், கடலூர் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் முருகன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் ஐயாசாமி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் செம்மங்குடி முத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வன்னியர் சங்க மாநில தலைவர் பு.தா. அருள்மொழி, 1931 வரை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வந்தது. அதன் பிறகு தடைப்பட்டுள்ளது. தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் தமிழக அரசு மத்திய அரசுதான் நடத்த வேண்டும் என கூறி அதனை தாமதப்படுத்தி வருகிறது. அந்தந்த மாநில அரசுகளே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அதனை ஏற்று 4 மாதங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஏனோ தமிழக அரசு மட்டும் அதனை செய்ய தயங்குகிறது. வரும் மே மாதம் மாமல்லபுரம் அருகே சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா நடைபெற்றது. நாங்கள் யாருக்கும் எதிரி அல்ல, எங்களிடம் ஏதும் ஆயுதம் இல்லை, எங்களது பலம் எல்லாம் மக்கள் மட்டும்தான். சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் 50 லட்சம் இளைஞர்கள் பங்கேற்பார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் உரிய இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய இந்த மாநாடு நடைபெறவுள்ளது.
1857 1931 வரையிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் உண்மை தெளிவாகும் என்று கோரிக்கையை வைக்கிற போது மத்திய அரசுதான் இதை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறது என்றால், மாநில அரசுகளே அந்த கணக்கெடுப்பை நடத்தலாம் என்று சொல்லி அது அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த அனுமதியின் பேரிலே 4 மாநிலங்கள் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்கின்றன. இந்த தமிழக அரசும் அதை எடுக்க எதற்காக தயங்குகிறது என்று தெரியவில்லை. அதை வலியுறுத்தித்தான் இந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறுகிறது. நாங்கள் வன்முறையாளர்கள் இல்லை, எங்கள் கையிலே ஆயுதம் இல்லை, எங்களுக்கு இருக்கிற பலமெல்லாம் சக்தியெல்லாம் மக்கள் பலமே. அந்த மக்கள் சக்தியை திரட்டுவதற்கு நாங்கள் ஊர் ஊராக சுற்றி வருகிறோம். நிச்சயமாக ஒரு 50 லட்சம் பேரை இளைஞர்களை அந்த இடத்திலே குழுமச் செய்வோம். எங்களுக்கு போதுமான இடஒதுக்கீடு வேண்டும், வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த கூட்டத்தை கூட்டுகிறோம்.